அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். கமாசினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியே தன்னுடைய வாழ்நாளின் பெரும்பகுதியை பாலஸ்தீன விடுதலைக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்கான சுதந்திர தனித்தாயகம் அமைக்கப்பட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துக்காகவும் அர்ப்பணித்திருக்கக்கூடிய ஒருவர். இஸ்ரேலினுடைய மொசாட்டினுடைய சதி படுகொலை காரணமாக ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது தொடர்பான பல விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். தன்னுடைய உயிரை பாலஸ்தீன மக்களுக்காக தியாகம் செய்திருக்கக்கூடிய இஸ்மாயில் கனியேக்கு நேற்றைய தினம் ஈரானிய தலைநகர் டெஹ்ரானில் ஈரானிய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் இறுதி அஞ்சலி நிகழ்வுகள் நடத்தப்பட்டு பெருந்திரளான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு கலந்து கொண்டு அவருக்கு தங்களுடைய இறுதி அஞ்சலியை செலுத்தியிருந்தார்கள். எவ்வாறு ஈரானினுடைய ஒரு ஜனாதிபதி மறைந்த இப்ராஹிம் ரைசி அவர்களுக்கு எவ்வாறான ஒரு மரியாதை வணக்க நிகழ்வில் கொடுக்கப்பட்டதோ அதே போன்றதொரு மரியாதையை ஒரு அந்த ஈரான் நாட்டின் உயர் தலைவருக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை மரியாதைகளையும் ஈரான் இவருக்கு வழங்கியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, இன்னும் 72 மணி நேரங்களுக்குள் இந்த படுகொலைக்கான பதிலடியை ஈரான் வழங்கும் என அமெரிக்க உளவுத்துறை இஸ்ரேலை எச்சரித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் கொல்லப்பட்ட இஸ்மாயில் கனியினுடைய உடலம் ஜனாசா தற்போது கத்தாரை வந்தடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் அவர் நீண்ட காலமாக காசாவிலிருந்து வெளியேறிய பின்னர் கத்தாருடைய தலைநகர் டோஹாவில் தன்னுடைய அரசியல் பணியகத்தின் முக்கியஸ்தர்களுடன் வசித்து வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கத்தாரிலிருந்து டெஹ்ரானில் புதிய ஜனாதிபதியினுடைய பதவியேற்பில் கலந்து கொண்ட போதுதான் இந்த பெரும் துயரமான சம்பவம் இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவருடைய ஜனாசா நல்லடக்கம் செய்யப்படுவதற்காக கத்தாரை வந்தடைந்துள்ள சூழ்நிலையில் கத்தாரினுடைய விமான நிலையத்திலே கமாசினுடைய உயர்மட்ட தலைவர்கள் அல்லது அவருடன் நீண்ட காலமாக பல வருடங்களாக இந்த பாலஸ்தீன விடுதலை போரில் பயணித்திருக்கக்கூடிய தலைவர்கள் அவருடைய உடலத்தை தாங்கிய பேழையை சுமந்து செல்லக்கூடிய காட்சிகள் உண்மையிலேயே பாலஸ்தீனர்களுக்கும் பாலஸ்தீன விடுதலையை நேசிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு நெஞ்சை நெகிழ வைக்கும் விதமாக அமைந்திருந்தது. அந்த பேழையை, உடலம் தாங்கிய ஜனாசா தாங்கிய பேழையை அவர்கள் சுமந்து விமான நிலையத்திலிருந்து எடுத்து சென்ற காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களினுடைய பல முக்கியஸ்தர்கள், கமாசினுடைய போட்டி இயக்கமாக கருதப்படக்கூடிய ஃபத்தா இயக்கத்தினுடைய துணைத் தலைவர் மஹமூத் அல் அலுல் கூட இன்றைய தினம் தன்னுடைய உயர்மட்ட உறுப்பினர்களுடன் கத்தார் தலைநகர் டோஹாவில் இருப்பதாகவும் இஸ்மாயில் கனியேக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதாக அவர் வந்திருக்கின்றார் என்ற செய்தியும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அதேபோல இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய பிரதிநிதிகள், பல்வேறுபட்ட பாலஸ்தீன ஆர்வலர்கள் கத்தாரில் இவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக திரண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கத்தாரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மசூதியான இமாம் முகமது பின் வஹாப் மசூதியில் அவருடைய இறுதிச் சடங்குகள் நடக்க இருப்பதாகவும், இந்த இறுதிச் சடங்குகள் முடிவடைந்த பின்னர் தோஹாவின் வடக்கே உள்ள லுஷையில் உள்ள ஒரு கல்லறையில் அவர் அடக்கம் செய்யப்படுவார் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன.
இந்த நிலையில் இஸ்மாயில் கனியையின் மரணத்தை தொடர்ந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்கள் மத்திய கிழக்கு முழுவதும் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இன்றைய நாளில் ஈரான், ஏமன், லெபனான், துருக்கி, பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் தேசிய துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. அரசு அலுவலகங்கள் அனைத்தும் மூடப்பட்டு அங்கு இஸ்மாயில் கனியினுடைய மரணத்திற்காக மிகப்பெரிய துயரம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அதே போல காசாவில் இருக்கக்கூடிய கமாஸ் அமைப்பினரும் ஏனைய பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களும் இன்றைய நாளில் ஆவேசமான சீற்றத்துக்குரிய நாளாக அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். எதிரியினுடைய மிலேச்சத்தனமான காட்டு மிராண்டித்தனமான படுகொலைகளுக்கு பழி தீர்க்கக்கூடிய அல்லது நீதிக்கு மாறான எதிரியினுடைய சியோனிசத்தின் செயற்பாடுகளை இல்லாதொழிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இந்த கட்டத்திலே அனைவரும் இதில் ஒன்றிணைய வேண்டும் என இந்த ஆவேசமான சீற்றத்துக்குரிய நாள் அழைப்பில் கமாஸ் தரப்பும் சரி ஏனைய பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இந்த கமாஸ் தலைவனுடைய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த துயரமான நேரத்தில் கூட ஒரு சில நண்பர்கள் கீழே கருத்து பகிர்வுகளை பார்க்கின்ற பொழுது ஈரானை குற்றம் சாட்டுவதையோ அல்லது இஸ்ரேல் அனைவரையும் ஒன்றன் பின் ஒன்றாக கொன்று கொலை செய்திருக்கின்றார்கள் என்ற விடயங்களையோ குறிப்பிட்டு இறந்த நேரத்தில் கூட ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய துயரமான தருணத்தில் கூட தங்களுடைய வன்மத்தையும் தங்களுடைய மனத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் கீழே கொமெண்ட்ஸில் பதிவிடக்கூடிய ஒரு சில நண்பர்களையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக தனக்காக வாழாது தன்னுடைய இனத்திற்காக, மதத்திற்காக, மார்க்கத்திற்காக, தான் சார்ந்த மக்கள் குழுமத்தின் விடுதலைக்காக இறுதி வரை போராடி உயிரிழந்தவர்கள் எப்போதுமே மண்ணில் புதைக்கப்படுவதில்லை, அவர்கள் விதைக்கப்படுகின்றார்கள் என்பதுதான் அனைத்து போராட்ட இயக்கங்களினதும் அனைத்து விடுதலை இயக்கங்களினது சித்தாந்தமாகவும் இருக்கின்றது. இது உண்மையான விடயமும் கூட. ஏனெனில் ஒருவர் ஒரு சித்தாந்தத்தை கொண்டு சென்றவர், ஒரு கொள்கையை கொண்டு சென்றவர், ஒரு விடுதலை போராட்டத்தின் நீரோட்டத்தில் அவர் தன்னுடைய போராட்டத்தை நகர்த்தி சென்றவர்கள் அடுத்த தலைமுறைக்கும் இந்த விடுதலை குணத்தையும் இன விடுதலைக்கான தேவையும் சுதந்திர பாலஸ்தீனம் அமைக்க வேண்டும் என்ற மக்களுக்கான ஒரு தாகத்தையும் விதைத்து விட்டுத்தான் அவர்கள் இங்கிருந்து சென்றிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே எந்த ஒரு இடத்திலும் இன்னொருவருடைய மரணத்தில் உயிரிழப்பில் இன்பம் காணக்கூடிய அற்ப மனிதர்களாக யாரும் இருந்து விடாதீர்கள் என ஒரு சில கொமெண்ட்ஸில் பதிவிடக்கூடிய நண்பர்களுக்காக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இந்த இஸ்மாயில் கனியையின் மரணத்தை தொடர்ந்து ஏற்படுத்தக்கூடிய பல்வேறுபட்ட நிகழ்வுகள் மத்திய கிழக்கு முழுவதும் கொதிநிலை ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய கபட நாடகங்கள், அமெரிக்காவினுடைய கபடத்தனமான பல்வேறுபட்ட செயற்பாடுகளையும் அடுத்து வரும் காணொலிகளில் தொடர்ச்சியாக பேசுவோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.